Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சர்வதேச அளவில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி வரும் ஏஐ தொழில்நுட்பம் tech துறையில் புதிய பாய்ச்சலுடன் வளர்ந்து வருகிறது. மனித ஆற்றலுடன் ஒப்பிடும்போது மிக எளிதாக ஒரு பணியை செய்து முடிக்கக்கூடிய திறனால் பல tech நிறுவனங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தின் பக்கம் தங்களது கவனத்தை திருப்பின. பல்வேறு துறைகளில் ஏஐ ஆதிக்கம் செலுத்தி வருவதன் எதிரொலியாக குறிப்பாக ஐடி துறையில் நாளுக்கு நாள் ஊழியர்களின் பணி நீக்கம் பற்றிய அறிவிப்புகள் கிலியை ஏற்படுத்தி வந்தன. ஏஐ தொழில்நுட்பத்தின் மின்னல் வேக வளர்ச்சியால் எதிர்காலத்தில் எழுபது விழுக்காடு வேலைவாய்ப்பு பறிபோகும் என்றும் கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது என்று கூறியுள்ள கூகுள் கிளவுட் தலைமை நிர்வாக அதிகாரி தாமஸ் குரியன், செயற்கை நுண்ணறிவு பணியாளர்களின் திறனை மேம்படுத்த உதவுமே தவிர பணியாளர்களுக்கான மாற்று அல்ல என்று தெளிவுபடுத்தியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வேலைக்கு பதிலாக பார்க்கும் கண்ணோட்டத்தை விடுத்து அது மனிதர்களின் திறனை பெருக்கும் கருவியாக பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஏஐ தொழில்நுட்பம் சேவை துறையில் வேலைகளை பறித்துவிடும் என்ற கவலை இருந்தபோதும் கூகுளின் வாடிக்கையாளர் ஈடுபாட்டு தொகுப்பை பயன்படுத்திய பின்னர் தங்கள் வாடிக்கையாளர் யாரையும் வேலையை விட்டு அனுப்பவில்லை என்று தாமஸ் குரியன் விளக்கம் அளித்துள்ளார். இதேபோன்று அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி sundar pichai, A I tools மூலம் தங்களது பொறியாளர்களிடையே நூறு விழுக்காடு உற்பத்தி திறன் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். அதன் வெளிப்பாடாக ஊழியர்களை குறைப்பதற்கு பதிலாக அடுத்த ஆண்டில் அதிக பொறியாளர்களை நியமிக்க கூகுள் திட்டமிட்டுள்ளது என்ற மகிழ்ச்சிகரமான அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார் sundar pichai. ஏஐ தொழில்நுட்பம் மீண்டும் மீண்டும் செய்யும் பணிகளை நீக்கி பொறியாளர்களுக்கு அதிக ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான சுதந்திரத்தை அளிப்பதாகவும் sundar pichai தெரிவித்தார். இதுபோன்ற நம்பகமான கருத்துக்கள் வேலை பறிபோகுமோ என்ற ஏக்கத்தில் இருந்து ஊழியர்களை நிம்மதி பெருமூச்சுவிட வைத்துள்ளது என்றே கூறலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.